ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயமே இஸ்ரேலுக்குள்ள நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போது போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் பல இடத்துல மறுபடியும் வந்து வெடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். முதல்ல இருந்ததை விடவும் இப்போ அதிகமான கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு குவிந்து கொண்டிருக்குது இஸ்ரேலில். இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராகவே வந்து பார்த்திங்கன்னா அத்தனை ஆர்ப்பாட்டங்களுமே நடத்தப்படுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து முன்னு நின்று நடத்துகிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நெசட் சபையை சேர்ந்தவங்க, இராணுவத்தில் வந்து வேலை செய்கிறவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா முக்கியமான ஆட்கள் எல்லாருமே ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. நாம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு அழுத்தத்தை கொடுக்காட்டினா இஸ்ரேல் வந்து பின்னோக்கி போயிடும், உலக நாடுகள் மத்தியில் நமக்கு தான் வந்து அசிங்கம் அப்படிங்கிறனால நாம் தான் வந்து இதுக்கான அழுத்தத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெயினான ரோட்ல எல்லாம் கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாலை மறியல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு வந்து போய் போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தடியடிலாம் நடத்தி அந்த கூட்டத்தையே வந்து கலைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ப்பாட்டம் போராட்டம் ரீதியாகவே செய்திகளில் நிறைய வந்து கொண்டிருக்குது. முதல்ல போர் ஆரம்பத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் இருந்துட்டு இருக்கும் பிணை கைதிகளுடைய குடும்பத்தினால. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தோய்வாக இருந்துச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து அதிகரித்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுலேயும் இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா நெசட் சபையை வந்து இஸ்ரேலில் வந்து கூட்டியிருக்காங்க. நெசட் சபையை கூட்டி தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க முடிவெல்லாம் எடுப்பாங்க, ஏதாவது தீர்மானத்தெல்லாம் கொண்டு வருவாங்க. அப்படி கூடப்பட்ட நெசட் சபையில் நெசட் சபையுடைய தலைவரே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஏமாத்திட்டு இருக்கீங்க, நாங்கள் ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இராணுவம் வந்து பொய் சொல்லிட்டு தான் இருக்குது, நம்ம தொடர்ந்து தோல்வி தான் தழுவி கொண்டிருக்கோம், இப்படி நீங்கள் ஏமாத்துறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் நஷ்டமாக போகுது, நீங்கள் இதுக்கு மேலே இந்த போரை செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது, ஆனால் ஏன் நீங்கள் பேச்சுவார்த்தையை இந்த தடவையும் கெடுத்தீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை இன்னைக்கு நெசட் சபையில் எழுப்பியிருக்காங்க. நெசட் சபைங்கிறது இங்கே இருக்கிற மாதிரி பார்லிமெண்ட் சபைன்னு வச்சுக்கலாம். அப்படிங்கிறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த நெத்தன்யாகுடைய கட்சியை சேர்ந்தவங்க வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்கட்சியில் இருக்கிறவங்க தான் போர் வேணாம்பாங்க, ஆனால் நெத்தன்யாவுடைய கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே போர் வேணும்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா போர் நடக்கிற வரையும் தான் இந்த ஆட்சி இருக்கும், நமக்கு பதவி இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்சியும் பதவியும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் போர் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அவங்கெல்லாம் வந்து போரில் நம்ம ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம், இலக்குகளை அடைந்து கொண்டு தான் இருக்கிறோம், சீக்கிரமாக நம்ம நினச்சதெல்லாம் நடந்துரும், பிணை கைதிகள் நம்ம நாட்டுக்கு வந்துருவாங்கன்னு போய் பேசிட்டு இருந்தாங்க. நெசட் சபையிலேயே இந்த மாதிரி வந்து அறிவிச்சதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா அவர்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளில் வந்து மோதல் ஏற்பட்டு, எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், நெசட் சபையிலேயே இப்படி ஒரு அறிவிப்பு வந்துட்டா மக்கள்லாம் நம்மளை எப்படி நம்புவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே வேற சண்டையை போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஊடகத்திலேயே வந்து இன்னைக்கு வெளியாயிருக்கு. இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தோல்வி விடுறாங்கன்னு சொல்லிட்டு அதை தொடர்ச்சியாக எல்லா தரப்புலேருந்துமே முன் வச்சுட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி வந்து மொசாட் ஆகட்டும், சிம்பத் உளவுத்துறை ஆகட்டும் வெளியிட்டிருந்தாங்க. இன்னைக்கு நெசட் சபை வெளியிட்டிருக்காங்க.
இன்னும் 2 நாளைக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்தோம், முன்னாள் பிரதமர் முன்னாள் ஜனாதிபதினு சொல்லிட்டு யாரெல்லாம் முன்னாடிலாம் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்களோ அவங்க வந்து வெளியிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சி தலைவர் தொடர்ச்சியாக இந்த ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிலாம் பார்க்கும்போது ஒட்டு மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இஸ்ரேலில் வந்து இந்த போரை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய வந்து முக்கியமான விஷயமா தான் இருக்குது. இதை நம்ம சாதாரணமாக கடந்து போகவே முடியாது. ஏன்னா நாள் பட வந்து பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் நெத்தன்யாகுவை அவங்களே தூக்கி எறியக்கூடிய நாள் வரும்போது இந்த போர் என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக வந்து முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பாயிரும்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. உள்நாட்டு சண்டைகளே வரும்போது நெத்தன்யாகவே விரட்டி அடிக்கக்கூடிய நிலைமை வரும்போது அது வந்து பார்த்திங்கன்னா காசாவில் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக அமையும்னு சொல்லப்படுது. நம்ம அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே நம்ம அங்கிருந்து காசாக்குள்ளே போகலாம். தினமுமே 100 பேர்த்துக்கு மேலே இறந்துட்டு இருக்காங்க. கடுமையான வான் தாக்குதல் தான் போயிட்டு இருக்கு. அதுலேயும் நேற்று ஒரு கொடுமையான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அல் ஹவுதா மருத்துவமனை மேலே தாக்குதல் செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த மருத்துவமனையை தாக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த மருத்துவமனையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாக்டர் அலா அல் அஸ்ர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய குடும்பம் தங்கி இருக்கக்கூடிய வீட்டின் மீது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா மருத்துவமனையை சேர்ந்தவர்களுடைய முக்கியமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய டாக்டரு, அந்த டாக்டருடைய குடும்பத்தினரெல்லாம் வந்து குறி வச்சு தாக்குறது, அதே மாதிரி ரிப்போர்ட்டரு, நியூஸில் வேலை செய்கிறவங்க அவங்களுடைய குடும்பத்தை வந்து குறி வச்சு தாக்குறது அப்படிங்கக்கூடிய வேலையை வந்து இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. எதுக்காக அதை பண்ணுறாங்கன்னு பார்த்தா, ஏன்னா அவங்கள வந்து மன ரீதியாக வந்து தாக்கி அவர்களை வந்து பலவீனமாக்கிட்டோம்னா அவர்களால் மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவிகள் போய் சேராமல் இருக்கும், இன்னொன்று வந்து செய்திகள் போய் சேராமல் இருக்குங்கிறதுக்காகவே இந்த மாதிரி நிறைய வேத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக கூட வந்து ஒரு மருத்துவரை வந்து முக்கியமான மருத்துவரை வந்து அல்சிஃபா மருத்துவமனையிலேருந்து கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் சிறையில தான் இன்னும் வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவருடைய குடும்பத்தில் நேற்று மனைவி உட்பட 9 குழந்தைகள் வந்து ஒரே தாக்குதலில் இறந்துருக்கு. நம்ம இதை வந்து ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிகழ்வு தான். என்னதான் 100 பேர் இறந்துட்டு இருக்காங்க காசாலேன்னு நம்ம சொன்னாலும் கூட ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு தாய் உட்பட அவங்களுடைய 9 குழந்தைகள் ஒரே நேரத்தில் இறந்துருக்காங்கன்னா அதை வந்து அந்த டாக்டரால் எவ்வளோ தாங்கிக்க முடியும்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ரொம்பவே மனவேதனையான ஒரு நிகழ்வு. ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ஒரே அட்டாக்ல வந்து அந்த டாக்டர் இழந்திருக்காரு. அந்த கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த 10 பேர்த்தையுமே அவங்களுடைய 9 குழந்தைகள் உட்பட அந்த மனைவி 10 பேர்த்தையுமே என்ன பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அவர் வேலை செய்யக்கூடிய ஹவுதா ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன்னா வந்து தாக்குதல் செய்யப்பட்டவங்க எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போன கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா அல் ஹவுதா மருத்துவமனை மேலேயும் வந்து அட்டாக் செய்யப்படுது. அங்கேயும் பலர் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழக்கிறாங்க. நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் மேலேயே தொடர்ச்சியாக வந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா முகாம்கள், ஹாஸ்பிட்டல் இது ரெண்டு தான் ரொம்ப அதிகமாக குறிவைக்கிறாங்க. இன்னுமே வந்து ஒரு வேதனையான நிலைமை தான் காசாக்குள்ள வந்து தொடர்ந்து கொண்டிருக்குது.
இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினராக இருக்கிற ஃப்ரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் எப்படி வந்து ஜப்பானை அடிப்பணிய வச்சோம் ஞாபகம் இருக்கா? அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் நடுவில் பெரும் பிரச்சனை வந்துச்சு. அப்போ ஹிரோசிமா நாகசாக்கி மேலே குண்டு தாக்குதல் பண்ணோம், அணுகுண்டு தாக்குதல். அதுக்கப்புறம் தான் ஜப்பானே அடங்கினாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் காசால செய்கிற எதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே பயனளிக்கலை, அவங்க அடங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இஸ்ரேல் என்ன பண்ணுன்னா காசா மேலே குண்டு தாக்குதல், அணுகுண்டு தாக்குதல் பண்ணணும். அதை பண்ணால் மட்டும்தான் அவங்க வழிக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து காங்கிரஸுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரைட் பேசியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அதை வந்து இன்னைக்கு காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து மேற்கோள் காட்டி இவங்க பாருங்க கடைசியில் எங்கே வந்து நிற்கிறாங்கன்ட்டு, மக்கள் அனைவரையுமே கொல்றதுக்கு கூட அவங்களுடைய சுய லாபத்துக்காக தயாராகிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு இடமோ இல்லை ஒரு ஊரோ வேணும்னா அங்கே இருக்கக்கூடியவங்களை என்ன வேணால் செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இதை வந்து மேற்கோள் காட்டி அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையாலுமே இவங்க அது இதுன்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தா அணுகுண்டு கூட வந்து போடுறதுக்கான விஷயத்தை வந்து வெளிப்படையாக அறிவிக்கிறாங்கன்னா எவ்வளோ ஒரு மோசமான மனநிலையில இருப்பாங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரேலுக்கு அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, யோசிக்காம செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஏற்கனவே அங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிரோஷிமா நாகசாக்கி மேல போட்ட குண்டை விட 10 மடங்கு குண்டை வந்து என்ன பண்ணிட்டாங்க, போட்டுட்டாங்க. அணு ஆயுதம் அப்படிங்கிறது ஒரே ஆயுதமாக போடுறது வேற. இது வந்து பாத்தீங்கன்னா பங்கர் பிளாஸ்டர் பாம்பு, இன்னும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள்னு சொல்லிட்டு பிரிச்சு பிரிச்சு வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடவை வந்து இந்த 1.75 வருஷத்துல வந்து போட்டாங்க. எல்லா நாட்டின் மீதும் செய்த போரை விட அதிகமாக காசா மேல குண்டு போடப்பட்டுள்ளது. இரண்டாம் உலக போர்ல போட்ட குண்டை விட அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சது கூட பத்தாம இன்னும் அணு ஆயுதத்தை வேற பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ஒரே ஒரு காரணம், காசால அணுகுண்டு போட்டால் காசா மட்டும் அழியாது, பக்கத்தால் இருக்கக்கூடிய இஸ்ரேலும் சேர்ந்து அழியும். எல்லாத்துக்கும் மேலே அந்த காசா அப்படிங்கிறது அவங்க வந்து இஸ்ரேல் மக்களை குடியிருக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது பெரும்பாலான ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்குது. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவலாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.